அப்போ நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஃபுல்லாக நாகரிகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல மனிதர்கள் வாழலாம் என்று மனிதனுக்கு அறிவூட்டியது எதுனா மனிதனுடைய முன்னோடி யாருன்னா பறவைகள்.
உண்மை.
எங்கெல்லாம் சம நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நாகரிகங்கள் இருந்ததுன்னு சொல்லி தொல்லியல் ஆய்வாளர்கள் இன்னைக்கு அகழாய்வு செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பகுதியில் அருகிலேயே ஆற்ற ஆறு ஓடிக்கொண்டிருந்திருக்கும்.
ம். ம்.
அந்த ஆற்றங்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பறவைகள் சரணாலயமோ அல்லது விலங்குகள் சரணாலயமோ இன்னைக்கு இருக்கும்.
ம். ம்.
அப்போ இந்த பறவைகளையும் விலங்குகளையும் இன்னைக்கு பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இப்போ நீங்கள் ஆதிச்சநல்லூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் இருக்குது.
ஆமா, ஆமா.
நீங்கள் கருங்குளம் பாதிக்கு போனீங்கன்னா ரொம்ப பக்கம், பன்னிரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி இங்கே இருக்க தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பறவைகள் சரணாலயம் எதுவுமே கிடையாது. கூந்தன்குளத்துக்கு போகக்கூடிய பறவைகள் அனைத்தும் இங்கிருந்து தான் புறப்பட்டு செல்கின்றன.
இந்த தரிச குளத்துல இருந்து.
ஆமாம், இந்த தரிசு குளத்துல இருந்து, இந்த சிவகளை குளத்துல இருந்து, இந்த தரிசு குளத்துல இருந்து தான் இருக்கும். நீங்கள் இன்னும் இப்போ இன்னைக்கு வந்து இந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் கடந்த மாதம்தான் மழைக்காலம் முடிந்திருக்கிறது அப்படிங்கிறதுனால, அதாவது மழைக்காலம் முடிஞ்சு இன்னும் ஒரு மூணு மாதம் தான் ஆகிருக்கிறதுனால எல்லா ஊர்லேயுமே குளங்கள்ல தண்ணீர் இருப்பதனால இந்த பறவைகள் அனைத்தும் ஸ்கேட்டர்டாக பரவி கிடக்கு. இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயத்துலேருந்து எல்லா சரணாலயத்துலையும் தண்ணீர்கள் வத்து வத் வற்றின பிறகு ஆண்டு முழுவதும் தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதி வந்து இந்த குளங்கள் தான். அதனால் இந்த பறவைகள் ஃபுல்லாகவே நீங்கள் ஏப்ரல் மே மாதம், April May June July August வரைக்கும், அடுத்த மழைக்காலம் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் இந்த பறவைகள் ஃபுல்லாக இங்கே தங்களுடைய குஞ்சுகளை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மற்ற நீர்நிலையிலிருந்து தற்பொழுது கூடு கட்டி இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த அடர்ந்த முள்ளிலெல்லாம் கூடு கட்டி இருக்கும். இந்த பறவைகள் ஃபுல்லாகவே தங்களுடைய குஞ்சுகளுடன் இதில் வந்து ஆனந்தமாக நீந்தி கொண்டிருக்கும், இலை தேடி கொண்டிருக்கும். அப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பறவைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் காடு போதல் என்னென்னா கோயிங் கோயிங் டு ஃபாரஸ்ட், காட்டுக்குள்ளே போயிட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய காடு போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த காடு வந்து உங்களுக்கு என்னத்தை கொடுக்குன்னா ஏதோ ஒன்று உங்களுக்கு கொடுக்கும், என்னென்னா இயற்கை சார்ந்த விஷயத்தை கொடுக்கும். அப்போ இந்த அதனால அந்த அமைப்புக்கு வந்து காடு போதல் அப்படிங்கிறது ஒரு அமைப்பை.
அழகான ஒரு பேரா வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆ பனை விதைகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பனை விதைகள் இருக்குது.
அந்த அமைப்பு சார்பா இங்க பனை விதைகளையும் ம். இந்தா முளைச்சிருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பனை விதைகள், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கா காடு போதல் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கிறதுனால இயற்கை பாதுகாக்கணும்னா மரங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சிவகளை சோலை சந்ததி காப்போம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம்.
ம். ம்.
மொத்தம் மூணு அமைப்பு. அதில் மூணாவது அமைப்பு சிவகளை சோலை சந்ததி காப்போம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே தெரியும், இதில் வந்து ஒரு நாங்கள் மரங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
ஆயிரம் மரங்கள் நட வேண்டும்.
இந்த குளம் ஃபுல்லா.
ஆமாம், இந்த இந்த கிரவுண்டில் சிவகளை ஊர் ஃபுல்லாக இந்த சிவகளையில் இருக்கிற கோயில்கள், பள்ளிவாசல்கள், சர்ச்சு, பள்ளிக்கூடங்கள், அது இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, சிவகளை மற்றும் பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராமங்களும் சேர்த்து ஆயிரத்தி நானூறு பனை மொத்தத்தில் ஆயிரத்தி நானூறு மரங்கள் நட்டிருக்கோம்.
ம். ஓகே.
பனை மரங்கள் மட்டும் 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 தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வனத்துறை சார்பாக ஐம்பத்தி ஐயாயிரம் பனைமரங்கள் இங்கே விதைச்சிருக்கோம்.
ஓ ஓ
இந்த பனைமரங்கள் எல்லாமே இப்போ விதை என்ன செய்யணும் முளைச்சி வரப்பட்டிருக்கு.
ஓகே.
இந்த அமைப்பில் வந்து சின்ன குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த நம்ம அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதனுடைய அமைப்பினுடைய நிறுவனராக நம்ம ஃபாரஸ்ட் வனத்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற பிள்ளை விநாயகம் அப்படின்னு சொல்லி எனது சித்தப்பா தான் அவருடைய நிறுவனராக இருக்கார்.
ம். ஓகே.
அதுக்கு பிறகு பார்த்தாச்சுன்னா இந்த ஊரில் இருக்கிற ஓய்வு பெற்றவர்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நாராயணன் அப்படின்னு சொல்லி இந்த இதில் ஒரு அழகாக ஒரு மரங்களை நடுவதில் ஆர்வமான ஒரு ஆள் அவர் இருக்கார்.
ம். ம்.
அவர் தான் இந்த குளத்துக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பனைமரங்கள்னா இதுக்கு ஒரு தெரு, இது வந்து பாண்டிங் சிஸ்டம் அப்படிம்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரை அந்த கரை ஓரமாக நிறைய மண் போட்டு அதுக்கு மேலே மரங்கள் நட்டிருப்போம்.
ம். ஆமாம் ஆமாம்
அந்த மண் போட்டு மரம் ஏன்னா இப்போ நீங்கள் இந்த பனைமரத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றிலும் மண் போட்டிருப்போம் மேலே.
ஆமாம். இந்த சுற்றிலாம் போட்டிருக்காங்க அந்த அந்த மரத்தை கேமரால அதை காட்டுங்க.
ஆமாம், அது மாதிரி ஆலமரம் நட்டிருப்போம், அத்தி மரம் நட்டிருப்போம். ஆமாம், கேமரா பார்த்தீங்கன்னா பாண்டிங் சிஸ்டம் அப்படிம்பாங்க. பாண்டிங் எப்படின்னா நீர்நிலைகளை சுற்றிலும் ஒரு மணல் மேடு அமைத்து அந்த மணல் மேடுக்கு மேலே நம்ம என்ன செய்யறோம்னா மரங்கள் நட்டிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இது வந்து அந்த மரம் இன்னும் ஸ்ட்ராங்காக வளரும்.
நல்லா ஸ்ட்ராங்காக வரும். அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகள் வந்து அந்த மண்ணை வந்து அரிக்காமல் இருக்கும்.
ஓகே
அப்போ இதில் வந்து என்ன சொல்லணும்னா த்ரீ இன் ஒன் சொல்லலாம்.
ஓகே
இன்னும் ஒரு இரண்டு மாதம் கழித்த பிறகு இந்த இடம் வந்து தண்ணீர் வச்சின பிறகு இது வந்து மிகப்பெரிய விளையாட்டு மைதானமாக, கிரிக்கெட் கிரவுண்டாக மாறிடும்.
ஓகே. மே மாதம் வந்து இதெல்லாம் விளையாட்டு மைதானம் ஆயிரும்.
அப்போ இளைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்போசிட்டில் தான் அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்கிறதுனால மேல்நிலைப் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த இடத்துல வந்து ஒரு இதை வந்து ஒரு விளையாட்டு மைதானமாக கூட பயன்படுத்துவாங்க.
சரி, இப்போ இந்த இடத்துல ஆய்வு செஞ்சால் என்ன கண்டுபிடிக்கப்படும் நினைக்கிறீங்க?
இந்த இடத்துல ஆய்வு செஞ்சாச்சுன்னா சிவகளையினுடைய தொல்லியல் கழகத்தினுடைய வருடங்கள் பின்னோக்கி செல்லும், இன்னும் கூடும்.
ஓகே ஓகே
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னாச்சுன்னா கற்காலத்தை சார்ந்த தொல்பொருட்கள் வந்து எடுக்கலாம்.
ஓகே.
கல்லினால் செய்யப்பட்ட தொற் தொல்பொருட்கள் எடுக்கலாம். செம்பு காலத்தை சார்ந்த தொல்பொருட்களும் இங்கே கிடைக்கும்.
உலோக காலத்தை சார்ந்த பொருட்கள்.
ஆனால் செம்பு காலம் என்பது த தமிழ்நாட்டில் வந்து கிடையாதுங்கிறது ஒரு பரவலான பேச்சு இருக்குது. ஆனால் இந்த பகுதியில் வந்து அகழாய்வு செஞ்சால் கண்டிப்பாக அது சார்ந்த சார்ந்த விஷயங்களும் கூட கிடைக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய நிறைய மண் அமைப்புகள் இந்த குளத்துல இருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் சாயர்புரம்னு ஊர் இருக்குது.
ம்.
இந்த குளத்தாங்கிற ஓரமாக அந்த குளத்தை தாண்டின ஆச்சுன்னா உங்களுக்கு சாயர்புரம் தான்.
ம் ம்.
அதில் வந்து நம்ம ஜியு போப், கால்டுவெல் இவங்கெல்லாம் அந்த
ஆமாம், திருநெல்வேலியுடைய வரலாறுலாம் எழுதினவர்.
எழுதுனிருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த சாயர்புரத்தை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய அந்த தேரிக்காடுகளை பற்றி நிறைய குறிப்புகள் எழுதியிருக்காங்க.
ம். இந்த தேரிக்காடுகளுக்கும் கூட இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா தேரிக்காடுகளில் இருக்கக்கூடிய மண் செம்மண், இந்த இடத்துல இருக்கக்கூடிய மண் செம்மண்.
ஓகே ஓகே
நீங்கள் ஒரு அடி ஆழத்தில் ரெண்டு அடி ஆழத்தை நீங்கள் தோண்டினாலே முழுக்க முழுக்க செம்மண் கிடைக்கும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் செம்மண் அப்படிங்கிறத வந்து அறிவியல் ரீதியாகவும் என்ன சொல்கிறாங்கன்னா மனிதர்கள் வாழ தகுதியான ஒரு இடம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வாழக்கூடிய பகுதியில் செம்மண்ணும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது.
ம். ம். ம் ம்.
அதே மாதிரி வாழ்விடங்களை பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு சாம்பல் நிற மண் கிடைக்கும்.
ம்.
இந்த செம்மண்ணுக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா இந்த ஊருடைய பேரே செவ்வலை.
ஓ, செவ்வலை, அதுதான் மருவி சிவகளை ஆயிடுது.
செவ்வலை செ ஆமாம், அது செவ்வலை, செய்வலை, செவலை, இன்னைக்கு சிவகலைன்னு சொல்லி மாறிட்டு.
ஓகே.
அப்போ செவ்வலைன்னு என்ன அர்த்தம்னா இந்த இடத்துல நீர்நிலைகள் வரும்போது இந்த இடத்துல அலைகள் வந்து சிவப்பு நிறத்தில் காணப்படும்.
ஓ.
நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெட் டைடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் அலை ஏற்பட்டால் அது வந்து மனிதனுடைய வாழ்விடத்துக்கு, மனிதனுடைய வாழ்வுக்கு ஆதாரமாகவும் செவ்வலை பயன்படும்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு மனித இனம் அழிய போகிறது என்பதை உணர்த்துவதற்கும் எந்த ஊர்ல எல்லாம் கடல் இருக்கிறதோ அந்த கடற்கரை ஓரமாக அந்த கிராமங்கள் அழிய போகிறது, இல்லை அந்த இடத்துல கடல் உள்ள வாங்க போகிறதுனா ஒரு என்ன இருக்குன்னா சிவப்பு கலரில் அலைகள் வந்து கடற்கரை ஓரமாக இருக்கும் அப்படின்னு இருக்கும்.
ஓ. ம். ஓ. ஓ. ஓ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கலைராஜன் சொல்லி அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் ரிஜிஸ்டர், அவர் வந்து ஒரு ஆய்வுக்கட்டுரை சமர்ப்பித்திருக்காரு.
ஓகே.
சிவகளை மலை எவ்வாறு உருவானதுன்னு ஒரு ஆய்வுக்கட்டுரை சம் சமர்ப்பிப்பு பண்ணியிருக்காரு.
ஓ. ஓ. ஓ.
அது மட்டும் இல்லாமல் இந்த சிவகளையினோட இருக்கக்கூடிய இந்த தேரிக்காடுகளில் சாயர்புரம், பண்ணவலை, பண்டாரவளை, பெருங்குளம் பகுதியில் இருக்கிற தேரி தே நம்ம தேரி குடியிருப்பு இருக்கக்கூடிய அந்த செம்மண்ணுக்கும் நம்ம வாழ்விடத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்காங்க.
ம். ம். தேரி குடியிருப்பு. அப்ப அங்கெல்லாம் மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
அவங்க வாழ்ந்துருக்காங்க.
ஆனா இப்ப அது
ஏன்னா இருக்கு. ஏன்னா அந்த பகுதியில் வந்து டாக்குமெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. மைக்ரோ டூல்ஸ் வந்து நிறைய விதவிதமாக நீங்கள் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய கிராமங்களான கூ கூடங்குளம், இடிந்தகரை, கூத்தங்குழி, ஓவரி இந்த பகுதிகளெல்லாம் மைக்ரோ டூல்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மனிதர்கள் வந்து நம்ம விண் விண்வெளி ஆய்வுல நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நிலாவில் நீர் இருக்கிறதா என்பது என்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பது ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் மனிதர்கள் வாழ முடியுமான்னு எந்த இடத்து கிரகத்தை ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம்னா செவ்வாய் கிரகம்.
ஆமா.
ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது செவ்வாய் கிரகம் வந்து சிவப்பு கலரில் இருக்கிறனால எந்த இடத்துல சிவப்பு கலரில் மண் இருக்கிறதோ அந்த மண் வாழ் மண்ணில் மனிதர்கள் செழுமையாக வாழலாம்.
ம். ஓகே.
அப்போ மனிதனுடைய முன்னோடி பறவைகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பறவைகள் வந்து நீர்நிலையை தேடி தனக்கு பாதுகாப்பான இடம், மனிதர்கள்ட்ட இருந்தோ விலங்குகள்கிட்ட இருந்தோ வேறு வேறு மற்ற பறவைகள்கிட்ட இருந்தோ இயற்கையான பாதுகாப்பான பகுதி என்ன, அந்த பறவைக்கே பாதுகாப்பு இருக்கும்போது மனிதனுக்கு இருக்காதான்னு சொல்லி ம பறவையை பார்த்து மனிதன் என்ன செய்யறான், இந்த பகுதியில் குடியேறணும்.
ஒரு சீதோஷ்ண இயற்கை பாதிப்புகள் இருந்தோ. நிச்சயமா, நிச்சயமா. ஓகே. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து ஆய்வு பண்ணும்போது இன்னும் கற்கால விஷயங்கள், நீங்க சொன்ன அந்த இரும்பு உலைகள் கிடைக்கிறது, அது சார்ந்த பல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இரும்பு இரும்பு உலைகள் இருந்த இடம் தான், இரும்பு உலைகள் இருந்த இடம். இதை வந்து தொல்லியல் இந்திய தொல்லியல் துறையும் தமிழக தொல்லியல் துறையும் இந்த பகுதியை ஆய்வு செஞ்சுட்டு தான் போனாங்க.
ஓகே.
இந்த பகுதியில் வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை அகழாய்வு பண்ணணும்னு சொல்லி பல பல்வேறு டைம் முயற்சி பண்ணாங்க.
ம்.
ஆனால் முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதிரி தண்ணீர் இருந்ததுனால பண்ண முடியல.
தண்ணீர் தேங்கி இருந்தனால பண்ண முடியல.
ஆனால் தற்பொழுது தமிழ்நாடு அரசு வந்து மாண்புமிகு தமிழக தொல்லியல் துறை அமைச்சர் வந்து அன்னைக்கு அழகாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். அதாவது தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து இனிமேல் மரைன் ஆர்கியாலஜி, அதாவது ஆழ்கடல் மற்றும் நீர்நிலைகளில் ஆர்கியாலஜி அகழாய்வும் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே. நான் ஒரு ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் கூட பார்த்தேன்.
ஆமாம்,
ஒரு போட்டு மாதிரி இருக்கு, அது அப்படியே இறங்குது, அந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக காலியாயிருது, நடந்து போய் ஆய்வு பண்ண முடியுது.
காலியாகணும். அப்போ ஆ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து இங்கே பண்ணியாச்சுன்னா, அதெல்லாம் மீறி நீங்கள் தொல் படிமங்கள், நீங்கள் எப்படி அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொல் படிமங்களில்
ஓகே.
டைனோசரஸோட
டைனோசர் முட்டைகள்லாம் பார்த்தோம் பா பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்போ கூட ஒரு கல் எடுத்து காட்டினேன்.
ஆமா ஆமா.
அந்த கல்லில் பார்த்தாச்சுன்னா அந்த தொல் படிமங்கள் இருந்ததற்கான ஒரு அமைப்பு வந்து அந்த இதில் நிறைய கல்லில் இருக்குது.
ஓகே.
அப்போ அந்த மரைன் அந்த நீர்நிலைகளில் செய்யக்கூடிய அகழாய்வு மூலமாக இந்த பகுதியை நம்ம அகழாய்வு பண்ணால் கண்டிப்பாக தொல் படிமங்கள் இருக்குது, நிறைய கிடைக்கும்.
தொல் படிமங்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த ஆய்வு வேறு ஒரு கோணத்துக்கு போகும். அதன் மூலமா.
நம்ம போகணும். இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா தொல் படிமங்கள் கிடைத்ததுன்னு சொல்லி இப்போ நம்ம அடுத்தத ஒரு இடத்த உங்களுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ ஓகே.
என்னென்னா கப் மார்க்ஸ் பாறை கிண்ணங்கள் அப்படின்னு ஒரு இடம் இருந்தது.
ஓகே.
அந்த இடத்த சுற்றிலும் நிறைய தொல் படிமங்கள் இருந்ததற்கான தடயங்கள் வந்து இருந்ததுன்னு சொல்லி அந்த இடத்த வந்து அது இந்திய தொழில்துறையினுடைய அதிகாரிகள் ஃபுல்லாகவே இந்த பகுதியை ஆய்வு செஞ்சாங்க.
ஓகே.
பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் உயர்திரு க ராஜன் ஐயா அவர்களும் இந்த பகுதியை வந்து ஆய்வு செஞ்சாங்க.
ம்.
ஆய்வு செஞ்சுட்டு குறிப்பாக நம்ம அந்த சைடு இருக்க இந்த கப் மார்க் இருந்த பகுதியில் பார்த்துட்டு அந்த பகுதியிலும் ஆய்வு செஞ்சால் கொஞ்சம் கண்டிப்பாக அந்த இரும்பு காலத்திற்கு முற்பட்ட ஒரு நாகரிகம் இருக்குன்னு இருக்காங்க.